வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் டெய்லரிங் சம்மந்தமாக ஒரு சில விஷயங்கள் தான் வந்து பேச போகிறேன். இப்போ நம்ம வந்து டெய்லரிங் வேலை பார்க்குறதுனால இந்த மாதிரி வீடியோவை நம்ம வந்து கொஞ்சம் கவனித்து பேச வேண்டியதாக இருக்குது. இது நான் வந்து காலையிலே இருந்து ஒரு 5 மணி இருக்கும் அந்த டைமில் எந்திரிச்சிருக்கேன். என்ன காரணம், நான் இன்றைக்கி சின்ன மிஷின் காமிக்கிறேன் அப்படின்னா ஒரு சின்ன பிரச்சனை, பெரிய மிஷினில் வந்து ஒர்க் பண்ண முடியாமல் ஆகிட்டு. அதே நான் இந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன் என்ன ஆச்சு அப்படிங்கிறத. இருந்தாலும் இப்போ நம்ம ஃபோனெல்லாம் எடுத்து பார்த்தாலே பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்காக போகக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஒரு ப்ளவுஸ் தைக்க 5,000 அப்படின்ட்டு. இது தெரியாமல் நான் 4 லட்சம் செலவு பண்ணி படிக்க வச்சுட்டோமே அப்படின்னுட்டு நிறையா அந்த காமெடியாக வாய்ஸ் வந்து போயிட்டுருக்கு. நிறைய பேர் அதை பார்த்தா சிரிக்கிற மாதிரி இருக்குது. உண்மையிலேயே டெய்லர்கள் வந்து இந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்களா அப்படின்னு கூட ஒரு சில பேர் நினைப்பாங்க. நம்ம டெய்லரோட வேலைகளை நமக்கு தான் தெரியும், அதில் எவ்வளோ நம்ம சம்பாதிக்கிறோம், எவ்வளோ ஒரு சில நேரங்களில் நஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது. ஒரு ப்ளவுஸுக்கு 5,000 வாங்கணும் அப்படின்னா நம்மளாம் எப்போவோ கோடீஸ்வரங்களாக ஆகிருக்கணும். அப்போ ஏன் நம்ம இன்னும் கோடீஸ்வரங்களாக ஆகலை? அப்படி இல்லைன்னா நம்ம செய்யக்கூடிய வேலையே நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கல. இதெல்லாம் யோசிக்க மாதிரி தானே இருக்குது. இப்போது நம்ம பிள்ளைங்கள படிக்க வைக்கிறதா இருந்தால் ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ் வந்து படிக்க வைக்கிறோம், ஏதாவது ஒரு பெரிய படிப்பு படிக்க வைக்கணும்னா அதுக்கு நம்ம 4 லட்சம் இல்லை கூடுதலாகவே செலவு பண்ண வேண்டியது இருக்குது. செலவு பண்ணி தான் படிக்க வைக்கும். அப்போ தான் நம்ம டெய்லரிங் வந்து ஒரு 2,000 ரூபாய் செலவில் ஈஸியாக டெய்லரிங் வந்து பழகிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பழகி சொல்லிட்டு, இல்லைன்னா நம்மளே பழகி கொடுக்கலாம். கொடுத்துட்டு நீங்கள் இதே பழகிக்கிடுங்க, ஒரு ப்ளவுஸுக்கு 5,000 ரூபா வச்சு வாங்கிக்கிடலாம் அப்படின்ட்டு சொல்லலாம் இல்லையா? அப்படியே நம்ம சொல்லலை. அப்போ இந்த வாய்ஸ் எல்லாம் எனக்கு கேட்கும்போது உண்மையாகவே கோவப்படுறதா இல்லை சிரிக்கிறதானே தெரியாது. இந்த மாதிரிலாம் எப்படிடா உங்களுக்கு எடிட் பண்ணக்கு மனசு வருது அப்படி தான் எனக்கு தோணும். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கு, இது ஒரு வெள்ளிக்கிழமை நடந்ததா, நேற்று காலையில். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வாரமாக ஒரு கல்யாண ஒர்க்கு தான் போயிட்டுருந்து. கல்யாண மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டிலேருந்து அப்படி எல்லா துணிகளுமே நம்மகிட்ட இருந்தது. கொஞ்சம் அவசர நேரம் தச்சுட்டே இருந்தோம். அப்போது திங்கக்கிழமை வந்து தச்சிட்டு இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் ஆயிட்டு, கொஞ்சம் இந்த வாயு மாதிரி நம்ம உடம்புல ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நேரம் உட்காந்துருந்தா கொஞ்சம் வாயு அங்கங்கே சேர்ற மாதிரி இருக்கும் அப்படியே ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் சொல்லி தான் விட்டுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக கொஞ்சம் வேலையும் வந்துட்டு, இப்போ சீசன் இல்லையா, வேலை வந்துட்டு நான் அதனால் 2-3 நாள் நல்லா உட்காந்து வேலை செஞ்சேன். திங்கக்கிழமை நல்லா வயிறு வந்து ஒரு மாதிரி உப்புன மாதிரி வாய்வு அதிகமாக சேர்ந்துட்டு கொஞ்சம் பிரச்சனை ஆயிட்டு, கடைசியில் அந்த வாயு வந்து நெஞ்சு வலி வரைக்கும் வர்ற மாதிரி ஆயிட்டு. கை மருந்தெல்லாம் பார்த்து அப்பப்போ கொஞ்சம் சமாளித்து அந்த கதையை சமாளித்து விட்டுட்டு போயிட்டுருந்தேன். கடைசியில் ஒன்றுமே முடியாது. வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு ஹாஸ்பிட்டல் போனால் தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் ஆகிட்டு. ஏன்னா லெஃப்ட் சைடு வந்து நெஞ்சிலெல்லாம் வலி வர்ற மாதிரி ஆகிட்டு அந்த வாயுவுக்கு வேலை. அதனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு EGC எல்லாம் பார்த்துட்டு உள்ளே இருக்கிறது என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியாது இல்லையா? வெளியில் ஏதோ நம்ம வந்து சொல்லிக்கிடுவோம், உள்ளே இருக்கிறது வந்து நமக்கு எதுவும் தெரியாது. ஏதாவது ஒரு செக்கப் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அப்படிங்கிறனால போய் ஒரு இஜிசி எடுத்துகிட்டு அப்புறம் வாய்வு வந்து களையிறதுக்காக கொஞ்சம் 2 ஊசி மாத்திரை மருந்து எல்லாம் கொடுத்தாங்க. ஒரே நாளில் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு பல்க் அமௌண்ட்டு வந்து காலி பண்ணிட்டு வந்தாச்சு. நான் இப்போ எதுக்காக இந்த கதையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்தால் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போது நமக்கு அதிகமாக துணிகள் வந்து இருக்கும்போது நம்ம உடம்ப கூட கவனிக்கவே முடியாது. ஏன்னா அந்த வாயு பிரச்சனை மாதிரி இருந்தது. என்னால் நான் வந்து ஒரு 2 நாள் அப்படியே எந்திரிச்சு லாந்துட்டே இருந்து மிஷினில் உட்காராமல் இருந்திருந்தேன் அப்படின்னா எனக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக இருக்காது. அப்போ நான் வந்து கொஞ்சம் உடம்ப கவனிக்கிறதுக்கு டைம் இல்லை, ஏதாவது மாத்திரை மருந்து எடுத்துருக்கலாம், இல்லைன்னா முதலே ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாம். சரி பார்த்துக்கலாம், சரியாகும் சரியாகும். ஏன்னா ஒர்க் இருக்குது, புதன்கிழமை முகூர்த்தத்துக்கு கொடுக்கணும், திங்கட்கிழமை உடம்புக்கு முடியாமல் ஆயாச்சு. கடைசியில் நான் அன்றைக்கி திங்கக்கிழமை வந்து சாயந்தரமே உடம்புக்கு முடியலைன்னா அன்றைக்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டேன். முகூர்த்த ப்ளவுஸ் என்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பொண்ணுக்கு நைட்டு உடுக்கக்கூடியது இருக்குது, பொண்ணு வீட்டில் உள்ள ப்ளவுஸ் எல்லாமே இருக்குது, மறு வீட்டுக்குள்ளது, கல்யாணத்தன்னைக்கு காலையில் உடுக்கக்கூடியது, அப்படி ஒரு 5-6 ப்ளவுஸ் எனக்கு முடிக்க வேண்டியது இருக்குது. ஆரி ஒர்க்கில் இருந்து லெஹங்கா அப்படி இப்படி எல்லாமே. கடைசியில் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை, உடம்பும் பிரச்சனை ஆகிட்டு. நல்லா சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம ரெகுலராக எப்பவும் தைக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக தைச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் திங்கக்கிழமை வந்து படுத்தாச்சு. அப்புறம் எப்பவும் போல் நமக்கு சீசன் இருந்ததுன்னா காலையில் ஒரு 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு அந்த முகூர்த்த ப்ளவுஸ் வந்து குறையில இருந்து அதையும் முடிச்சுட்டு அடுத்தது வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் ஒன்று இருந்தது. நல்ல ஒரு பெரிய ஃப்ராகு, அது ஃபுல்லாகவே அவ்வளோவுமே இந்த ஸ்டோன் ஒர்க்காக தான் இருந்தது. அதுவும் நம்மளுக்கு இந்த பொண்ணுக்குள்ளே லெஹங்காவும் ஒரே கலரு. அப்போ இந்த ரெண்டும் ஒரே கலருங்கிறதுனால ஒரே நூலில் நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு கேட்டு ரெண்டுமே வந்து நான் எடுத்து வச்சுட்டு தைக்க ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரியான ஸ்டோன் லேஸு, அந்த அவ்வளோமே ஸ்டோனு, எங்கே பார்த்தாலும் ஸ்டோனாக இருந்தது. தைக்கக்குள்ளே போதும் போதும்னு ஆகிட்டு. கட் பண்ணும்போதே பார்த்து பார்த்து கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமும் அந்த தைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ அந்த கல்லில் அடிபட்டுட்டே இருந்த ஊசி வந்து கல்லில் அடிபட்டுட்டே இருந்தது. சரியாக ஒரே நேரத்தில் வந்து அடிபட்டு ஊசி உடஞ்சி பாபின் கேஸுக்கு உள்ள பாதியும், நம்ம ஊசி மாட்டுவோம் பாருங்க அந்த இடத்துல அந்த உலக்க மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் நம்ம ஊசி மாட்டுவோம் பாருங்க, அதுக்குள்ளேயும் பாதி முறிஞ்சிருந்துட்டு. ஒரு வாட்டி கூட இந்த மாதிரி பிரச்சனை எனக்கு வந்ததே இல்லை. மனசு ரொம்ப கஷ்டமாயிட்டேன்னா அடுத்த நாள் கல்யாணத்துக்கு எல்லாமே கொடுக்கணும். அப்போ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் அப்படிங்கும்போது எப்படி பார்த்தாலும் நம்ம சாயந்தரத்துக்குள்ளே எல்லாமே கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா கல்யாண வீட்டில் உள்ளவங்க வேறு டென்ஷன் ஆயிடுவாங்க, ஐயோ இன்னும் ப்ளவுஸ் தரலே தரலேன்னுட்டு. அந்த டென்ஷன் வேறு எனக்கு. உடம்புக்குமே பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு சரியாகவும் இல்லை. அப்போ இது என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு 2 டென்ஷனையும் போட்டு மண்டையில் ஏற்றிக்கிட்டே இருக்கேன். நானும் ஒன்று ஒன்றையாக கழட்டி பார்க்குறேன், அதை இதையும் மாற்றி எடுத்து பார்க்க பார்க்க மிஷின் சரியாகவே இல்லை, ஒர்க் ஆகவே இல்லை, அப்படியே ஸ்டக் ஆகிருக்கு. நீடில் பாயிண்ட்டு மாறிட்டு சட்டில் பாயிண்ட்டுமே வந்து மாறி போய் இருந்தது. அந்த ஊசியில் கல் அடிபட்டதுனால எல்லா பாயிண்ட்டும் மொத்தமாக மாறிட்டு வேறு வழியே இல்லை அப்படின்ட்டு நான் என்ன பண்ணுறேன், பக்கத்துலேயே நமக்கு எப்போவுமே ஒரு மிஷின் இருக்கும். நம்ம பழைய மிஷின் தான் இது. இது வந்து மோட்ரு வச்சும் தைக்கலாம். நான் இப்போ வந்து பெடல் பண்ணி தான் தைச்சிட்ருக்கேன். ஏன்னா எப்போமாவது ஒருக்கா தான் யூஸ் பண்ணுறேன். அந்த மோட்ரு வந்து கொஞ்சம் பிரச்சனை, அதனால் அதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கழட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு சில பொருட்கள் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம ஊரில் பொருள் கிடைக்காது, நாகர்கோயிலுக்கு போகணும். அப்போ சரி நம்ம மிதித்து தச்சுக்கிடலாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் நம்ம மிஷினை வந்து கொஞ்சம் சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு படபடன்னு நான் இதிலே வந்து தச்சு கொஞ்சம் வேலைகள் எல்லாமே முடிச்சிட்டேன். ஆனால் எனக்கு ஏற்கனவே வயிறில் பிரச்சனை இருக்குது பாருங்கள், மிதிக்கவும் முடியாது, பயங்கர கஷ்டம். 2-3 நாள் அவ்வளோ ஒரு கஷ்டம். செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழன், வெள்ளி, இது வெள்ளி 4வது நாள் நான் வந்து இப்போது இன்றைக்கி மிஷினில் உட்காந்து தைச்சிட்ருக்கேன். கல்யாண ப்ளவுஸ் எல்லாமே தைச்சி கொடுக்குறது புதன்கிழமை. அடுத்தது வந்து வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த உத்திரத்துக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு எல்லோரும் கொடுத்துருந்த ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் நெருக்கடியாக தான் இருந்தது. நான் இப்போ நார்மலாக அந்த மிஷினில் பவர் மிஷினில் தைச்சிருந்தேன் அப்படின்னா வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருக்கும், கொஞ்சம் ஸ்பீடாக போயிருக்கும், நமக்கு உடம்புல வந்து ரொம்ப பாதிக்காது. நான் உட்காந்து உட்காந்து மிதிக்க மிதிக்க எனக்கு வயிறு வேற ரொம்ப ஒரு மாதிரி உப்புன மாதிரி ஆகிட்டே இருக்குது, கால் வலி அப்படி ரொம்ப பிரச்சனை அதிகமாயிட்டு. முடியாத காரணத்துக்கு தான் நான் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போனேன். என் பிள்ளைங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கீங்கம்மா, மூச்சு விடுறதுக்கே கஷ்டப்பட்ட மாதிரி இருக்கீங்க, வேறு ஏதாவது பிரச்சனை இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. போய் பார்த்தோம், சரி எந்த பிரச்சனையும் இல்லைன்னுட்டு நம்ம மாத்திரை மருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஒருவேளை ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தா வைங்க ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா ஏற்கனவே மாத்திரை மருந்து அப்படி தான் நம்ம லைஃப் வந்து போயிட்டே இருக்குது. ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொஞ்ச நாளாகவே துணிகள் ரொம்ப தைக்கலை. இப்போ இந்த சீசனுக்கு துணி வந்து நிறைய வந்திருக்கு, தைச்சிட்டு தான் இருக்கேன். அதனால எனக்கு உடம்புக்கு முடியாமல் ஆனதுமே ரொம்ப நான் வந்து மனசளவில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இப்படி ஆகிட்டேன், நல்லா துணி தைக்கக்கூடிய நேரங்களில் இப்படி ஆகிட்டேன் அப்படின்ட்டு. இன்னுமே என்னோடய மிஷின் வந்து இன்னும் நார்மலாக ஆகலை. நான் முடிஞ்ச வரைக்கும் நானே ஓரளவுக்கு மிஷின் ஒர்க் எல்லாமே பார்த்துருவேன். எனக்கு வந்து உடம்புலேயும் ஸ்ட்ரென்த் இல்லை, அதனால மனசும் ரொம்ப சோர்வாக இருந்தது. இந்த துணிகளை வந்து எப்படியா கொடுக்கணுமே கொடுக்கணுமே அப்படின்னுக்கிட்டு இதுலையாவது போட்டு நம்ம மிதித்து தச்சியாவது கொடுத்துருவோம் அப்படின்ட்டு அந்த வேலையில தான் இந்த மிஷினில் பார்த்துட்டு இருந்தேன். எல்லா வேலைகளையுமே ஓரளவுக்கு முடித்து கொடுத்துட்டேன். கல்யாண பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா காலையிலே உடுக்கக்கூடிய துணி இருக்குது பாருங்க, அது வந்து நான் செவ்வாய்க்கிழமை நைட்டு உட்காந்து இருந்து தச்சு காலையிலையுமே கொஞ்சமாட்டு தச்சு புதன்கிழமை காலையில் 7 மணிக்கு கொடுத்தேன். நம்மளை பற்றி தெரிஞ்சதுனால அவங்களுமே வந்து சரி எப்படியும் தரேங்க நேரத்துக்கு தந்துடுவாங்க அப்படின்ட்டு பொறுமையாக வெயிட் பண்ணி ப்ளவுஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு வந்து கதை எல்லாமே சூப்பராக நடந்தது. இப்போ நம்மளுக்கு வந்து உள்ளூர் அப்படிங்கிறனால இந்த பிரச்சனையை அப்படி கரெக்டாக சமாளித்து விட்டுட்டோம். இதுவே வந்து வெளியூரில் இருந்து வந்த ப்ளவுஸாக இருந்தால் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்களும் டென்ஷன் ஆவாங்க, நமக்கும் டென்ஷன் வரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து சமாளிக்க வேண்டியது இருக்குது. ஒரு டெய்லராக இருக்கிறதுல எவ்வளோ கஷ்டத்தையுமே நம்ம அந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம சமாளித்து வெளியில் கொண்டுட்டு வர வேண்டியதாக இருக்குது. இதில் ஒரு ப்ளவுஸ் தைக்க 5000 ரூபா அப்படின்ட்டு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தானே. எனக்கு அதெல்லாம் நினைக்கும் போது அப்பப்போ கொஞ்சம் கோவம் வந்தாலும் காமெடியாகவும் இருக்கும். புரிஞ்சுக்காத மக்கள் இப்படி எதையாவது சொல்லுவாங்க போலனே. வர்றவங்க எல்லாரும் ஒரு ப்ளவுஸ் 5000 ரூபாய்க்கு தச்சிருந்தா இந்த உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரவங்களாக நம்ம தான் இருந்திருக்க முடியும். அப்படி தானே அப்படிங்கிறத நீங்கள் டெய்லராக இருக்கீங்க அப்படின்னா ஆமாம் அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு என்னவோ அந்த வீடியோ வந்து பார்க்கும்போதெல்லாம் மனசில் கொஞ்சம் உறுத்தலாகவே இருக்கும். அதனால தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்கள் மனசில் அதே மாதிரி உறுத்தல் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு வந்து அதை தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி காலையில இருந்தே நம்ம வந்து 5 மணிக்கு எந்திரிச்சு இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா 8:30க்கு வந்து டெலிவரி கொடுக்க வேண்டியது. இது வந்து பக்கத்துலேயே கொடுக்கக்கூடியது தான், அதனால் பிரச்சனை இல்லை. வாங்கிட்டு கோயிலுக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணி வாங்கிட்டாங்க. இப்படி தான் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு நாட்களில் ஒரு சில நல்ல விஷயமும் நடக்கும், ஒரு சில கெட்ட விஷயமும் நடக்கும். அதையெல்லாம் சமாளித்து தான் நம்ம வந்து ஒரு டெய்லராக இருந்து வெளியே வந்துட்டுருக்கோம். எப்போவுமே எல்லாரோட வேலையும் வெளியிலேருந்து பார்க்கும்போது ஈஸியாக தான் தெரியும். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதில் உள்ள கூடுதல் குறைவு, நிறைகள் குறைகள் எல்லாமே தெரியும். அதனால் எப்போவுமே பார்த்து பேசுங்க. நிறைய பேர் வந்து டெய்லர் தானே ஈஸியாக சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வார்த்தையை மட்டும் இதுக்கு மேலே இனிமேல் யாருமே பேசாதீங்க. ஈஸியான வேலை அப்படிங்கிறது யாருக்குமே கிடையாது. அவங்கவுங்க வேலை அவங்கவுங்களுக்கு கஷ்டமாக தான் தெரியும். அவ்வளோதாங்க. எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.